வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். விராலிமலை அமர் பெருமாள் கரோர. எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் எண் 582 மேகமெனும் குழல் என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பித்து முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானன தந்தன தாத்தன தானன தந்தன தாத்தன தானன தந்தன தாத்தன தனதான தனதான. மேகம் எனும் குழல் சாய்த்து இரு கோகனகம் கொடு கோத்து அணை மேல் விழுகின்ற பராக்கினில் உடை சோர மேகலையும் தனி போய் தனியே கரணங்களும் ஆய் கயல்வேல் விழியும் குவியா குரல் மயில் காடை குரல் மயில் காடை கோகிலம் என்றெழ போய் கனிவாயமுதுண்டு உருகா களி கூற உடன் பிரியா கலவியின் மூழ்கி கூடி முயங்கி விடாய்த்து இரு பாரதனங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாழ்துணை மறவேனே முருகா அம்புய தாழ்துணை மறவேனே. குரல் மயில் காடை கோகிலம் என்றெழ போய் கனிவாயமுதுண்டுருகா களி கூற உடன் பிரியா கலவியின் மூழ்கி கூடி முயங்கி விடாய்த்து இரு பாரதனங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாழ்துணை மறவேனே முருகா. மோகர துந்துமி ஆர்ப்ப விராலி விலங்கலின் வீட்டதில் மூவுலகும் தொழுதேத்திட உறைவோனே முருகா. மூதிசை முன்பொரு கால் தடமேருவை அம்பினில் வீழ்த்திய மோகன சங்கரி வாழ்த்திட மதியாமல் ஆகம் அடிந்திட வேல் கொடு சூரனை வென்றடல் போய் தனியாமையின் வென்றவனால் பிறகிடு தேவர் பிறகிடு தேவர் ஆதி இளம் தலை காத்து அரசு ஆள அவன் சிறை மீட்டு அவன் ஆழ் உலகம் குடி ஏற்றிய பெருமாளே.
முருகா மூதிசை முன்பொருகால் தடமேருவை அம்பினில் வீழ்த்திய மோகன சங்கரி வாழ்த்திட மதியாமல் ஆகம் மடிந்திட வேல் கொடு சூரனை வென்றடல் போய் தனியாமையின் வென்றவனால் பிறகிடு தேவர் ஆதி இளந்தலை காத்து அரசாள அவன் சிறை மீட்டு அவன் ஆழ் உலகம் குடியேற்றிய பெருமாளே. குரல் மயில் காடை கோகிலம் என்றெழ போய் கனிவாயமுதுண்டுருகா கடிகூற உடன் பிரியா கலவியின் மூழ்கி கூடி முயங்கி விடாய்த்து இரு பாரதனங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாழ்த்துணை மறவேனே முருகா அம்புய தாழ்த்துணை மறவேனே. இரு பாரதனங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாழ்த்துணை மறவேனே முருகா மறவேனே. விராலிமலை உரை பெருமாளே, குரல் மயில் காடை கோகிலம் என்றன போய் கனிவாய் அமுது உண்டு உருகா கடிகூற உடன் பிரியா கலவியின் மூழ்கி கூடி முயங்கி விடாய்த்து இரு பாரதங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாழ் துணை மறவேனே முருகா. மோகன துந்தும் யார்ப்ப விராலி விலங்களின் வீட்டதில் மூலகும் தொழுது ஏத்திட உறைவோன் மூதிசை முன்பு ஒருகால் தடமேர்வை அம்பினில் வீழ்த்திய மோகனன் சங்கு அறி வாழ்த்திட மதியாமல் ஆகம் அடிந்திட வேல்கொடு சூரனை வென்று அடல் போய் தனியாமையின் வென்றவனால் பிறகிடு தேவர் ஆதி இளம் தலை காத்து அரசாள அவன் சிறை மீட்டு அவன் ஆழ் உலகம் குடியேற்றிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். விராலிமலை வள்ளலின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.